இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
வரிசையாக அம்மன் வேடமிட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்த சிறுமிகள் காண்போரை நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. சென்னை பாடியில் அமைந்துள்ள படவட்ட அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சென்னை பாடி பகுதியில் அமைந்துள்ள பழமையான படவட்டம்மன் ஆலயத்தில் நவராத்திரி தினத்தை முன்னிட்டு ஒன்பது நாட்கள் கொலு பொம்மைகள் வைத்து நவராத்திரி தின விழா நடைபெறுவது வழக்கம். அதனை முன்னிட்டு அம்மன் ஆலயத்தில் பல்வேறு கொலு பொம்மைகள் வைத்து சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் நடைபெற்றன. இந்த சிறப்பு பூஜையில் பள்ளி மாணவிகள் பல்வேறு அம்மன் வேடம் அணிந்து ஆலயத்தில் அலங்கரிக்கப்பட்ட மேடையில் அமர்ந்து பக்தர்கள் இடையே நெகிழ்ச்சி ஏற்படுத்தினர். பின்பு இந்த பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் குழந்தை வரம் வேண்டியும் பல்வேறு வேண்டுதலையும் சிறப்பு பிரார்த்தனைகளையும் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் துணை ஆணையாளர் மணிவண்ணன் மற்றும் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் உமா மோகன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நவராத்திரி தின விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சென்னை பாடியிலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜா.
சிவா திருச்சிற்றம்பலம். ஐம்பெரும் புராண பாடல் பஞ்சபுராணம் தேவாரம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே.